சிம்ம ராசி சிம்ம லக்னத்திற்கான பலன்களை காணப்போகிறோம். சிம்ம ராசி தான் இந்த ஆகஸ்ட் இருபதுக்கு மேலே அதிரடியாக அலாட்டாக இருக்கக்கூடிய ஒரு ராசி அப்படின்னு சொல்லியாச்சு. என்னம்மா இப்படி சிம்ம ராசிக்கு ஒரு ப பயங்கரமான ஒரு இது போடுறீங்க, ஒரு ஆரம்பத்திலேயே இப்படி ஒரு போடு போடுறீங்க அப்படின்னு ரொம்ப அலாட் ஆகுறாங்க. இப்பயே அலாட் ஆகிட்டாங்க அவங்க. ஏற்கனவே சொல்லிட்டு தான் வரோம், அஷ்டம சனி அஷ்டம சனி அலாட்டாக இருங்க, இறை வழிபாடு வச்சுக்கோங்க, எக்ஸசைஸை வந்து தொடர்ந்து செய்யுங்கன்னு சிம்மத்துக்கு சொல்லி கொண்டே இருக்கிறோம். இந்த மாதம் இன்னும் கூடுதல் விழிப்புணர்வு, அதிகவனம் அப்படின்றது. எல்லாம் புத்திசாலி, என்னை ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு அப்படி தைரியமாக நிற்கும். அதுதான் போய் தப்பு பண்ணிட்டு வந்துடும். தெரிஞ்சே கண்ண எங்க நல்லா தெரிஞ்சிச்சுங்க, எப்படி தான் நான் தப்பு பண்ணேன்னு சொல்லணும் இல்லையா, அந்த மாதிரி. ஏன்னா இந்த காலகட்டம் சிம்மன்னாலே ஒரு கம்பீரம், ஒரு கர்ஜனை, ஒரு அலாட். நான் சொல்கிறது கரெக்டு, நான் பே பேசுறது சரி, நான் செஞ்சால் கரெக்டாக செய்வேன், நான் பண்ணால் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு ஒரு அதிகப்படியான ஒரு தன்னம்பிக்கை தைரியம் உள்ள ராசிக்கு இப்போ அதையே குழப்பி விடுகிற மாதிரி இப்போ கிரக சூழல்கள் இருக்குது. அப்போ எப்படி நீங்கள் அலாட்டாக மட்டும் வச்சுட்டீங்கன்னா போதும்.
பார்த்துக்கோங்க.
இன்னும் சுவாதி நட்சத்திரம் அன்னைக்கு வழிபடும் பொழுது உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுத்துருவார். அப்போ இந்த காலகட்டம் ரொம்ப பொறுமை, நம்ம வந்து அமைதி, நம்ம அடக்கமாக இருக்கும்போது எந்த பிரச்சனையும் வராது. அமைதியாக இருந்தால் பிரச்சனை வந்த வேகத்திலே போயிடும். இதை நிறைய தடவை சொல்லி நினைக்கிறீங்களோ, என்ன பேசுறீங்களோ, என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அவர்கிட்ட சொல்லிடுங்க, அவர்கிட்ட பேசிடுங்க.
சொல்லியிருக்கேன்.
அவர் வந்து உங்களுக்கு எந்த வகையிலையாவது ஒரு சகுனமாக நிமித்தமாக உங்களுக்கு கொடுத்துருவார். நம்மளுக்கு மேலே ஒரு சக்தி இருக்குன்னு நம்புறீங்க இல்லையா, அதை சிறப்பாக செயல்படுங்க. ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்திய சோனலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு சிறப்பான பதிவு. நமக்கு வந்து நிறைய கிரகங்கள்லாம் ஏற்கனவே பயிற்சி ஆயிட்டாங்க. நம்ம பெரிய கிரகங்களும் சரி, மாத கிரகங்களும் சரி, ஒவ்வொரு மாதம் வந்து பயிற்சி ஆகி இவர்கள் இணையவும் செய்கிறாங்க. இந்த இணைவுகளும் பயிற்சிகளும் என்ன மாதிரியான பலன்களை தரவிருக்குதுன்னு சொல்லிட்டு, இதனால யாருக்கு வந்து அதிகப்படியான ஒரு ஜாக்பாட்டு நன்மைகளை பெறப்போகிறாங்க, யார் வந்து அதிக கவனமா விழிப்புணர்வா இருக்கணும் என்பதை இந்த பதிவுகள்ல காணவிருக்கிறோம். சிம்ம ராசி சிம்ம லக்னத்திற்கான பலன்களை காணப்போகிறோம். சிம்ம ராசி தான் இந்த ஆகஸ்ட் இருபதுக்கு மேல அதிரடியாக அலாட்டாக இருக்கக்கூடிய ஒரு ராசி அப்படின்னு சொல்லியாச்சு. என்னம்மா இப்படி சிம்ம ராசிக்கு ஒரு ப பயங்கரமான ஒரு இது போடுறீங்க, ஒரு ஆரம்பத்திலேயே இப்படி ஒரு போடு போடுறீங்க அப்படின்னு ரொம்ப அலாட் ஆகுறாங்க. இப்பயே அலாட் ஆகிட்டாங்க அவங்க. ஏற்கனவே சொல்லிட்டு தான் வரோம், அஷ்டம சனி அஷ்டம சனி அலாட்டாக இருங்க, இறை வழிபாடு வச்சுக்கோங்க, எக்ஸசைஸை வந்து தொடர்ந்து செய்யுங்கன்னு சிம்மத்துக்கு சொல்லி கொண்டே இருக்கிறோம். இந்த மாதம் இன்னும் கூடுதல் விழிப்புணர்வு, அதிகவனம் அப்படின்னு சொல்லியாச்சு. ஏன்னா சூரியன் கேதுவோட இணைய போகிறார், புதனா இருக்கிறாரு, பிரளய ராசியில நமக்கு சனியா இருக்க போகிறார். இந்த சூரியன் கேது இணைவு இருக்குது. சூரியனும் கேது சாரத்தில் பயணிக்க போகிறாரு. நீங்கள் இதே சிம்ம ராசி லக்னம்னா இன்னும் கூடுதல் விழிப்புணர்வு, இல்லை இந்த தசா புத்தியே நடக்குதுன்னா இன்னும் கூடுதல், ஒரு சூரிய தசையோ இல்லை ஒரு கேது தசா புத்தி அந்தரமோ, நம்மளுக்கு சூரிய தசா புத்தி அந்தரமோ, பின்னாடி புதனும் வந்து இணைஞ்சிருவார். அப்போ ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியாச்சு. இப்போ சூரியன்னா நம்ம கௌரவம், ஒரு ஆன்ம பலம், ஒரு ஆத்ம பலத்தை வந்து அப்படி ஒரு ஷேக் பண்ணிடும். இதே ஒரு சந்திரன்னா நம்மளுக்கு ஒரு பதட்டமான மனநிலை, ஒரு ஆரோக்கிய குறைபாடு, ஒரு டிப்ரெஷன் அதிகப்படுத்தணும். செவ்வாய்னா என்ன பண்ணோம், ஒரு சகோதர உறவு, ஒரு லேண்டில், ஒரு பங்காளி உறவுல, ஒரு கௌரவ பதவியில் நம்மளுக்கு ஒரு பிரச்சனையை கொடுத்துரும். புதன்னா ட்ரேடிங்கு, நம்மளுடைய பிஸ்னஸில், அதே போல் முடிவுகள் எடுக்கிற விஷயத்தில் ரொம்ப அலர்ட்டாக இருந்தோம்னா, இப்போ அதே சிம்மத்தில் இருக்குதுன்னா, இதே ஒரு சுக்கிரனாக இருந்தால் ரிலேஷன்ஷிப்பு, நம்மளுடைய உறவுகள், நம்மளுடைய தொழில் சார்ந்த, ஏற்கனவே அது பத்துக்குரியவர் ஆயிடுச்சா, தொழில் சார்ந்த விஷயங்களில் நம்ம கணவன் மனைவி உறவுல நெருக்கத்தில் இதிலெல்லாம் வந்து சுக சௌகரியங்களை கொஞ்சம் அலர்ட் ஆயிடணும் எல்லா விஷயங்கள்லையும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. குருவாக இருந்தால் குழந்தை சார்ந்த விஷயங்கள், அதே போல் நம்மளுடைய பாரம்பரியமான விஷயங்கள்ல கொஞ்சம் அதிகப்படியான கவனமாக இருக்கணும். சனின்னா உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப அலர்ட் ஆயிக்கணும் இந்த காலகட்டத்தில் அந்த இடத்துல இருக்குது அப்படின்னா. இதே ராகுன்னா எந்த நேரத்தில் எது நடக்குன்னு தெரியாது. இதே தசா புத்திகள்லாம் சூரியன், சனி, செவ்வாய், ராகு, சந்திரன் இதெல்லாம் தசா புத்தி நடந்ததுன்னா அலாட் ஆறுமுகம்னு இருந்துருக்கணும். எப்போ என்ன நடக்குன்னு தெரியாதுன்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட், கண்ணிமைக்கும் நேரத்தில் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். எப்பவும் ராகுவை அவர் தான் வந்து ஜஜாலமான ஒரு மாயாவின்னு சொல்லலாம் ராகுவை. கேது எல்லாம் புத்திசாலி, என்னை ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு அப்படி தைரியமாக நிற்கும். அதுதான் போய் தப்பு பண்ணிட்டு வந்துடும். தெரிஞ்சே கண்ண எங்க நல்லா தெரிஞ்சிச்சுங்க, எப்படி தான் நான் தப்பு பண்ணேன்னு சொல்லணும் இல்லையா? அந்த மாதிரி. ஏன்னா இந்த காலகட்டம் சிம்மன்னாலே ஒரு கம்பீரம், ஒரு கர்ஜனை, ஒரு அலாட். நான் சொல்கிறது கரெக்டு, நான் பே பேசுறது சரி, நான் செஞ்சால் கரெக்டாக செய்வேன், நான் பண்ணால் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு ஒரு அதிகப்படியான ஒரு தன்னம்பிக்கை தைரியம் உள்ள ராசிக்கு இப்போ அதையே குழப்பி விடுகிற மாதிரி இப்போ கிரக சூழல்கள் இருக்குது. அப்போ எப்படி நீங்கள் அலர்ட்டாக இருக்கணும்னு பார்த்துக்கோங்க. தொழில் விஷயத்தில் இதே ஒரு அயரில் இருக்கிறீங்க, ஏன்னா ஒரு அயர் உயர் பதவியில் இருக்கக்கூடியவர்கள், இதே போல் உங்களுக்கு மேலே இருக்கிறவங்க கிட்டேயும் இந்த காலகட்டம் ரொம்ப பணிவு மரியாதையாக அப்படியே கடந்து வந்துடணும். ஏற்கனவே கேது இருக்குது, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், ரொம்ப அமைதியாக வந்துடுங்க, யார் எது சொன்னாலும் சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புன்முறுவல் தான் உங்களுக்கான ஒரு கீவேர்டு அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறோம். இந்த மாதம் தொழில் செய்கிற இடங்கள்ல, அக்கம் பக்கம் உறவுகளில், மனைவி கிட்டேயே நீ சொன்னால் சரிம்மா கேட்டுக்கிறேன், நீ உனக்கு தெரியாது எனக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு வெள்ளக்கொடியை வந்து காட்டி நம்ம எல்லா கொடியும் கச்சுக்கணும், கையில் கலர் கொடியை டாட்டா காட்டுற மாதிரி டாட்டுக்கணும். சரி, ஆமாம், right, all right, okay, double okay. மூ வெள்ளை நம்ம காக்கா வந்து ரெண்டு காலில் தான் இல்லை மூணு காலில் பறக்குதுனால ஆமாம் சரி உங்கள் இதுக்கு அப்பீலே இல்லைன்னு தலையாடிட்டு போயிட்டே இருக்கணும். பிரச்சனை அந்த இடத்துல தெரிஞ்சால் நம்ம அந்த இடத்த விட்டு எப்பயோ வந்து சொல்லுவாங்களே பூனை மாதிரி நழுவிட்டான்னு, அந்த மாதிரி கடந்து வந்து விடுவது சிம்மத்துக்கு சிறப்பு. இந்த மாதம் இறைவனை மட்டும்தான் பிடிச்சிக்கணும். இறைவனுடைய பாதார விந்தங்களை சரணாகதி ஆயிடணும். எப்பவும் சூரிய வழிபாடு செய்வது சிம்மத்துக்கு சிறப்பு. ஞாயிற்றுக்கிழமைகளில் விரதம் இருப்பது சிறப்பு. அதே போல் இந்த சொல்லுவோம் இல்லையா, இந்த காருண்யம், ஜீவ காருண்யம், இன்னும் அந்த மார்க்கத்தில் போனீங்கன்னா ரொம்ப விசேஷம். எங்கம்மா சண்டேல தான் நான்வெஜ் மூக்க பிடிக்க சாப்பிட்றோம், அந்த நான்வெஜ் பிரியர்களாகவும் இருக்கும்போது எங்களால் வந்து இந்த காருண்யத்துலலாம் போக முடியலையேன்றவங்க இறைவனை மனதார வழிபடுங்க. நல்லா ஜீவராசிகளுக்கு நல்லா வந்து ஒரு உணவு கொடுப்பது. எப்பவும் சூரிய வெளிச்சம் வருவதற்கு நீங்கள் எழுந்துக்கணும். காலை சூரிய உதயம் ஆகிறதுக்கு முன்னாடி எழுந்து கொள்வது. காலை மாலை மதியம் சூரிய காயத்ரி இந்த மாதம் வந்து கண்டிப்பாக படிப்பது சிம்மத்திற்கு ரொம்ப வந்து சிறப்பான பலன்களை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பெரியவங்க கிட்ட பிளஸ்ஸிங்ஸ் வாங்கி கொள்ளணும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் இருக்கணும். வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், ஹெட்டு, தலைவலி, தலை தான் இந்த காலகட்டம். தேவையில்லாத சிந்தனைகள் எல்லாம் நம்ம நெகட்டிவ் தாட்ஸ்லாம் கட் பண்ணணும். அந்த மாதிரி பேசுகிறவங்களோடலாம் இந்த காலகட்டம் இருக்கக்கூடாது. இந்த காலகட்டம் வந்து நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு அனைத்து வகையிலையுமே வந்து உங்களுக்கு ஒரு சேஃப்டியாக உங்களை வந்து ரொம்ப சிறப்பாக எடுத்துகிட்டு போகும்னு சொல்லலாம். சிம்மராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய நரசிம்மர் யாருன்னு கேட்டிங்கன்னா, தாம்பரம் டு செங்கல்பட்டு போகிற வழியில் காஞ்சிபுரம் எல்லையில் இருக்கக்கூடிய சிங்கம் பெருமாள் நரசிம்மரை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. பானக்கம் வச்சிட்டிங்கன்னா போதும். இன்னும் சுவாதி நட்சத்திரம் அன்னைக்கு வழிபடும் பொழுது உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுத்துருவார். அப்போ இந்த காலகட்டம் ரொம்ப பொறுமை, நம்ம வந்து அமைதி, நம்ம அடக்கமாக இருக்கும்போது எந்த பிரச்சனையும் வராது. அமைதியாக இருந்தால் பிரச்சனை வந்த வேகத்திலே போயிடும். இதை நிறைய தடவை சொல்லியிருக்கிறேன். தான தர்மம் பண்ணும்பொழுது உங்களுக்கு வரக்கூடிய கெட்டதை கூட நல்லதாக மாற்றி கொடுப்பாங்க. சொல்லுவாங்க இல்லையா, தர்மம் நம்ம தலை காக்கணும். இந்த மாதம் கப் சிப்புன்னு யார் கேட்டாலும் மௌன விரதம்னு ஒரு மாலையை போட்டுக்கோங்க. சிம்மத்துக்கு சொல்ல வேண்டியது என்னன்னா, ஏதாவது ஒரு சாமிக்கு ஒரு நேர்த்திக்கடன் வச்சு, இல்லை ஒரு சூ சூரியனுக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமையில சூரியனார் கோயில் அருகே இருக்கிறவங்க போகிறது, இல்லைன்னா திருமயச்சூர் லலிதாம்பிகையை வழிபாடு செய்வது, இல்லை இந்த மாதிரி நான் நரசிம்மர் கோயிலுக்கு சொல்லியிருக்கேன் இல்லையா, சிங்கம்பெருமாள் நரசிம்மர் அவரை வழிபடுது. இந்த மாதிரி ஆன்மீக பயணங்களை ஒரு ஒரு கருங்காலி மாலையோ இல்லை உத்ராட்ச மாலையோ ஏதாவது ஒன்று வந்து உங்களுக்கு கழுத்தில் போட்டு, சிவனே நீ தான் என்னை காப்பாற்றணும், ஓம் நம சிவாயா, ரட்ச ரட்ச மகேஸ்வரான்னு சொல்லிட்டு சிவனுடைய பாதங்களை வந்து பற்றி கொள்வது சிம்மத்துக்கு ரொம்ப சிறப்பு. அதை தான் சொல்லியிருக்கேன், நரசிம்மரை வழிபட்டுருங்க. ஏன்னா சூரியன் கேது புதனுக்கு மிகச்சிறந்த பரிகாரம் நம்ம சிங்கப்பெருமாள் நரசிம்மர் தான் உங்களுக்கு வந்து இப்போ காப்பாற்ற போகிறார். அவரை போய் நீங்கள் வழிபட்டீங்கன்னா, இல்லை எனக்கு அவ்வளோ தூரம் போக முடியாதுமா, நாங்கள் வெளிநாட்டில் இருக்கோம், வெளியூரில் இருக்கோம், நாங்கள் வந்து ஊர் சைடு இருக்கோம் அப்படின்னீங்கன்னா ஃபோட்டோவை டவுன்லோட் பண்ண வேண்டியது, வழிபட வேண்டியது. அப்படி இல்லை உங்கள் இல்லங்களுக்கு அருகில் இருக்க நரசிம்மரை வழிபடுவதும் ரொம்ப சிறப்பு. பெரியவங்க கிட்ட நிறைய பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிக்கோங்க. உங்கள் முன்னோர்கள் வழிபாட்டு வச்சுக்கோங்க. உங்களுடைய குலதெய்வ வழிபாடும் முன்னோர் வழிபாடும் வைத்துக் கொள்வது ரொம்ப சிறப்பான பலன்களை சிம்மத்துக்கு பெற்று தரும். இந்த மாதம் புதிய முயற்சிகள், நான் தொடங்க போகிறேன், செய்ய போகிறேன், எதுவும் பண்ணக்கூடாது. நார்மல் லைஃப், ரொட்டீன் லைஃப் கடந்து வந்தாலே சிம்மத்துக்கு ரொம்ப சிறப்பு. இந்த மாதம் பலனே அதான், எதுவும் செய்யக்கூடாது. மூன்று குரங்கு பொம்மை இருக்கு இல்லையா, கண்மூடி செவி மூடி வாய் மூடி, இந்த மாதிரி வரும்பொழுது சிம்மம் சிறப்பா சிங்கிளா களமிறங்கி சிம்ம கர்ஜனை தோரணையுடன் சிறப்பாக கடந்து வந்துடலாம். இறைவன் மட்டும்தான் இந்த மாதம் வந்து உங்களுக்கு நண்பன். என்ன நினைக்கிறீங்களோ, என்ன பேசுறீங்களோ, என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அவர்கிட்ட சொல்லிடுங்க, அவர்கிட்ட பேசிடுங்க. அவர் வந்து உங்களுக்கு எந்த வகையிலையாவது ஒரு சகுனமாக நிமித்தமாக உங்களுக்கு கொடுத்துருவார். நம்மளுக்கு மேலே ஒரு சக்தி இருக்குன்னு நம்புறீங்க இல்லையா, அதை சிறப்பாக செயல்படுங்க. இல்லைம்மா எனக்கு இறை வழிபாடுலாம் இல்லைன்னீங்கன்னா ஏழை எளியவருக்கு தான தர்மம்லாம் பண்ணிடுங்க, அது உங்களுக்கு நல்லதை செஞ்சுட்டு போயிடும். இந்த காலகட்டம் வந்து ரொம்ப பிரச்சனையாக இருக்கிறவங்க ஒரு கோயிலுக்கு வேண்டுதல் வச்சுட்டு ஒரு மொட்டை போடுறது கூட ரொம்ப சிறப்பு. ஒரு பாதகாதிபதி மாரகாதிபதி திசையெல்லாம் போகுதுன்னா யாராவது திருவாஞ்சியம் போய் உங்களுக்கு தத்து கொடுத்துருங்க. அங்கே ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டா செய்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. எடுத்து போய் ஜாதகத்தையும் வச்சு வழிபட்டு அந்த திருவாஞ்சியத்தில் தத்து கொடுத்துருங்க. ஆணாக இருந்தால் வாஞ்சிநாதன் குமரேசன், உங்கள் பேர் குமரேசன்னா முன்னாடி வாஞ்சிநாதன் போட்டுக்கணும். பெண்ணாக இருந்தால் ஒரு மகாலட்சுமின்னா மங்களாம்பியை மகாலட்சுமி இல்லை சொர்ணலட்சுமின்னு பேரை மாற்றிக்க வேண்டியது. உங்களுக்கு ரொம்ப ஒரு இக்கட்டான சூழலாக போயிட்டு இருந்ததுன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சூரிய தசா புதன் தசா அந்த ப கேது தசாலாம் போகுது அப்படின்னா அப்போ தாக்கங்கள் ஜாஸ்தி. இப்போ சிம்மத்திலேயே ஒரு கிரகம் இருக்குதுன்னா அந்த கிரகம் தொட்டு அந்த பாவம் தொட்டு அந்த காரக உறவு தொட்டு நம்ம பாதிக்கப்பட போகிறோன்றது நம்ம கண்கூடாக பார்க்கலாம். அப்போ இந்த மாதம் சிம்மா அலாட்டு எப்போவுமே ரெட் லைட் பின்னாடி எரியணும். விழிப்புணர்வு, நம்மளுக்கு வந்து அமைதி, பொறுமை, நிதானம், பொறுப்புணர்வு, அலாட்டு ஆறுமுகம்னு இருக்கணும். இதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அலாட்டு அலாட்டு அலாட்டு. உங்களுக்கு ரெட் அலாட்டு விட்டுருக்கு இப்போ சிம்மத்துக்கு. அதனால் ரொம்ப வந்து பொறுமை, பொறுமை தான் வேணும். அது இறைவன் கிட்ட தான் நம்ம கேட்கணும். அந்த பக்குவத்தை எனக்கு குடு இறைவா இந்த சூழலை கடந்து வருவதற்கு. அதாவது பெரிய நல்லது எதுவும் நடக்க வேணாம், இருக்கிற நார்மல் லைஃப்பில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நம்ம ரொட்டீன் லைஃப்பை செய்துட்டு வந்தாலே மிகச்சிறப்பு. இறையாற்றலுக்கும் பிரபஞ்ச சக்திக்கும் கோடான கோடி நன்றிகள் சொல்லி கடந்து வரும் சிம்மம் சிறப்பாக கர்ஜி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இறை வழிபாடு தான். இப்போ வந்து ரொம்ப இக்கட்டான சூழல். ஏன்னா அந்த சூரியன் கேது ஐந்தாம் இடத்தில் சேருது. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா பிரளய ராசியில் வந்து சனி அமர்ந்திருக்கிறார். சனிக்கு வந்து இப்போ குரு பார்வையும் கிடையாது. அவருக்கு கேந்திரத்துல குரு இருக்கார். சூரியனுக்கு எட்டுல வந்து இப்போ சனியும் இருக்கிறார். இப்போ சூரியன் பின்னாடி போய் புதனும் இணைஞ்சிருவார். செவ்வாய் சனி பார்வை வேற. இந்த கோள்கை நிலை வந்து நமக்கு ரொம்ப வந்து அலாட்டாக போகக்கூடிய காலமாக இருக்குது. அதனால தான் நம்ம அந்த நரசிம்மர் தான் இதுக்கெல்லாம் வந்து இந்த உக்ர தெய்வங்கள் தான் இந்த சூழலில் வந்து நம்ம காப்பாற்றி கொடுக்கும். ஒரு இயற்கை பேரிடராகட்டும், எந்த வழியில் வரும்னு தெரியாது. நம்ம தண்ணியால் பாதிக்க போகிறோமா, இல்லை வந்து பூகம்பத்தால் பாதிக்க போகிறோமா, இல்லை ஒரு நெருப்பால் பாதிக்க போகிறோமா, இல்லை வந்து ஆகாயத்தால் பாதிக்க போகிறோமான்றதை வந்து ராகு அன்எக்ஸ்பெக்டடாக நம்ம வந்து ஒரு கணிக்கவே முடியாத ஒரு சூழலில் வந்து நம்மளை வைக்கிறாருன்னு சொல்லலாம். கேது என்ன பண்ணுது, இந்த சூரியன் கேது எனவே பெரிய ஹையர் பொசிஷன் அத்தாரிட்டியில் இருக்கிறவங்க, ஒரு பொறுப்பில் இருக்கிறவங்க, ஒரு பதவியில் அதிகாரத்தில் இருக்கிறவங்க, அவங்க கட்டளையால் ஒரு காரியம் நடக்குதுன்ற ஒரு முதன்மையில் இருக்கிறவங்களெல்லாம் ஒரு தவறான முடிவுகளை வந்து எடுக்க வச்சிரும். அப்போ அந்த ஆழ்மனம்னு சொல்லக்கூடிய அந்த எண்ணங்கள், ஒரு டிசிஷன் மேக்கிங்கு என்ற இடத்துல இருக்கக்கூடிய அந்த புதனும் வந்து தேவையில்லாமல் ஒரு தப்பான முடிவுகளை எடுத்துறதும், ஒரு பிஸ்னஸில், ஒரு ட்ரேடிங்கில், ஒரு தொழில் சார்ந்து, இல்லை அவங்க வாய் வார்த்தையில், இல்லைப்பா இந்த நல்லா அவரை மாதிரி அறிவாளி யாருமே கிடையாது, இப்படி போய் திடீர்னு ஒரு இதில் கையெழுத்து போட்டார், இப்படி போய் ஒரு வார்த்தையை விட்டுட்டாரு, இப்படி போய் ஒரு நியூஸை கொடுத்துட்டாரு, இப்படி போய் வந்து அவங்க திடீர்னு ஒரு தப்பான ஒரு இதை எடுத்துட்டாங்கன்னு சொல்கிறேன். இந்த டிசிஷன் மேக்கிங்குரிய புதனும் அங்கே உட்காந்துட்டாரு. அப்போ இந்த இக்கட்டான சூழலை நீக்குவதற்கு தான் நம்ம வந்து இந்த லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு சொல்கிறோம். இல்லைங்க நாங்கள் அந்த மாதிரி போய் வழிபட முடியாதுன்னா அவங்க இல்லங்களில் இருக்கிற அருகில் இருக்கிறத சொல்லிட்டோம். அப்படி இல்லைன்னா மூன்று ஒரே நேர்கோட்டில் இருக்கக்கூடிய பூவரசங்குப்பம், பரிக்கல், நம்ம சிங்ககிரிக்குடி நரசிம்மரை வழிபடுவது, அந்த படமே கிடைக்குது, மூணு பேர் ஒன்றா இருக்கிற படமே, அதை வைத்து வழிபடுவதும் ரொம்ப அருமையான பலன்களை தரும். அமிர்த நேரம் தவற விடாதீர்கள். என்னுடைய Jothidar Yugam அன்பர்களுக்கு நான் என் கிளைண்ட்டுக்கு தான் சொல்லுவேன், நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கிறேன், இந்த அமிர்த நேரம் அப்படிப்பட்ட விஷயங்களை செய்யும். அந்த அமிர்த நேரத்தில் ராகு காலத்தில் வரக்கூடிய அந்த கடைசி இருபத்தி நாலு மணி நேரத்தில் துர்கையை வழிபடுவதும் நரசிம்மரையும் வழிபடலாம், குங்கும அர்ச்சனை செய்தோ இல்லை தீபம் ஏற்றியோ. அதே போல யமகண்டத்தில் வரக்கூடிய கடைசி இருபத்தி நாலு நிமிஷத்துல கோவிந்தன் நாமாவளியை காக்கும் கடவுளே நம்ம கோவிந்தன் தான். அந்த கோவிந்த நாமாவளியை செய்வது, இல்லை கோவிந்த நாம் வாய நமக அப்படின்னு சொல்லுவது. அம்மா நாங்கள் ஆஃபீஸில் இருக்கோம், நாங்கள் வேலையில் இருக்கோம், நாங்கள் வெளியில் இருக்கோம், இந்த ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்கோம்னாலும் அந்த நேரத்தில் நினைச்சு கொள்வது, மனசுக்குள்ளேயே பிரார்த்தனை செய்வது மிக சிறப்பான பலன்களை, ஆத்மார்த்தமான அந்த ஒரு வேண்டுதல் தான் நம்மளுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு இதை கொடுக்கும். அப்போ கேது யமகண்ட நேரத்தில் வரக்கூடிய அந்த கடைசி இருபத்தி நாலு நிமிடம், ராகு ராகு காலத்தில் வரக்கூடிய கடைசி இருபத்தி நாலு நிமிடத்தில் வரக்கூடிய நேரத்தில் துர்கையை வழிபடுவதும், நம்ம நரசிம்மர் வழிபாடு அந்த நேரத்திலையும் செய்வது. ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு நரசிம்மரை சொல்லியிருக்கிறேன். படத்தை டவுன்லோட் பண்ணுறோம், தீபம் ஏற்றுறோம், எந்த இடத்துல இருந்தாலும் வணங்கி நம்மளை சுற்றி ஒரு ஷீல்டை வந்து போட்டுக்கொள்கிறோம். இந்த இறை வழிபாடு தான் உங்களுக்கு சொல்லக்கூடியது. இறை வழிபாடு தான், தான தர்மம் தான். தான தர்ம இறை வழிபாடு நம்மளை சுற்றி ஒரு ஆறா போட்டுடும். தான தர்மம் அன்னதானத்துக்கு சொல்லியிருக்கிறேன். தானம்னா கேட்கும் போது கொடுப்பது தான், தர்மம்னும் போது கேட்காமையே கொடுப்பது. சாப்பாடு எப்படி கொடுக்கணுன்ற அன்னதானத்தை சொல்லியிருக்கேன். இல்லை இதுவரைக்கும் பார்க்காம புதுசாக பார்க்குறவங்களுக்கு இப்போ ஒரு தடவை சொல்லிடுறேன். ஒரு ஃபுல் மீல்ஸு இனிப்போட எலுமிச்சங்காய் ஊறுகாவோட இருபத்தோரு ரூபா மேலே வாட்டர் பாட்டிலோட தரும்பொழுது மிகச் சிறப்பான பலன்களை வரக்கூடிய கட்டத்தை கூட அது நல்லதாக மாற்றி கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பெரியவங்க கிட்ட ஆசி வாங்கிக்கணும், பெரியவங்க கிட்ட நல்ல வார்த்தை வாங்கிக்கணும். முன்னோர் வழிபாடு, மூத்தோர் வழிபாடு, நம்ம குடும்பத்திலேயே பாரம்பரியமாக ஒருத்தவங்களை வழிபட்டு வருவோம் இல்லையா, தொன்று தொடர்ந்து அவங்கள வழிபடுவது, குலதெய்வ வழிபாடு, இதெல்லாம் இந்த அதிரடியான மாற்றங்களையும் திருப்பங்களையும் ஏற்படக்கூடிய உலகளாவியத்திலையும் சரி, உலக நிகழ்வுகளையும் சரி, இயற்கை மாற்றத்திலையும் ஏற்படக்கூடிய இந்த மாதத்தில் இந்த வழிபாடுகள் தான் நம்மளை குடும்பத்திலையும் வெளியுலகத்திலையும் நம்மளை வந்து சிறப்பாக வாழ வைக்க போகுதுன்னு சொல்லலாம். இறை வழிபாடு வச்சுக்கும் போது உலக நலனுக்காகவும் நம்மளை சுற்றி இருப்பவர்களுக்காகவும் பிரார்த்தனை செய்யும் பொழுது இன்னும் நமக்கு வந்து ரெட்டிப்பு மடங்காக பலன் கிடைக்கும். பன்னிரு ராசிக்கான பலன்களை வந்து பார்த்துருக்குறோம். மேற்கொண்டு உங்களுக்கு வந்து ஒரு சந்தேகங்கள்லாம் இருக்குது, அதில் வந்து ஒரு நிவர்த்தி பெறணுன்றவங்க கீழ்காணும் எண்ணுக்கு வந்து என்னை தொடர்பு கொள்ளுங்க. நேரடியாகவும் பார்க்கலாம், ஆன்லைன் மூலமாகவும் உங்களுக்கு வந்து பார்த்து தரப்படும். இந்த நேரத்தில் வந்து நான் Jothidar Yugam அன்பர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிந்து கொள்ள விழைகிறேன். ஏன்னா எல்லாருமே வந்து உங்களுடைய பாசிட்டிவ் கமெண்ட் தந்ததுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். இனிமே வந்து என்னால் இயன்ற அளவுக்கு வந்து நிறைய பதிவுகளையும் நல்லா உங்களுக்கு இன்னும் எப்படி உங்கள் வாழ்நாளில் வந்து நீங்கள் இன்னும் சிறப்பாக பயணிக்கலான்றதற்கு எனக்கு தெரிந்த விஷயங்களை உங்களோட வந்து பகிர்ந்து கொள்ளுகிறேன். எனக்கு நல்வாழ்த்துக்களை தெரிவித்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுவர்ணலட்சுமி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.